8.7.2024 காலை 10:30 அளவில் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகில் ஆதித்தமிழர் பேரவை சார்பாக நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் மத்திய ஒன்றியம் முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரியும் கோவிலாங்குளம் அழகேந்திரன் படுகொலையை கண்டித்தும் மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆதித்தமிழர் பேரவை மாவட்ட செயலாளர் நீலக்கனலன் தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் திராவிடர் கழக மாவட்ட செயலாளர் பூ.மணிகண்டன், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட செயலாளர் தர்மர், மனிதநேய மக்கள் கட்சி அப்பாஸ் மந்திரி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் அப்துல்லா பத்ரி, வெல்ஃபேர் பார்ட்டி முகமது சபி உட்பட ஏராளமான தோழமைகள், இயக்கங்கள் கலந்து கொண்டனர்.
ரத்து செய், ரத்து செய். நீட் தேர்வை ரத்து செய். ஒன்றிய அரசை மாநில உரிமைக்கு எதிரான நீட் தேர்வை ரத்து செய். ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, பொதுப்பட்டியல் இருக்கின்ற கல்வித்துறையை மாநில மருத்துவ கனவை சிதைக்கின்ற நீட் தேர்வை ஏற்க மாட்டோம். திணிக்காதே, திணிக்க. சிதைக்காதே, சிதைக்காதே. பட்டியல் சமூக மக்களின் மருத்துவ கனவை சிதைக்காதே. தாமதிக்காதே, தாமதிக்காதே. தமிழக அரசின் நீட் தேர்வுக்கு எதிரான தீர்மானத்தை.